ஏய் என்னப்பா, சித்ரா வீட்டில் அந்த அங்கிள் ரொம்ப ஓவரா போறாங்க. சித்ரா ரொம்ப பாவம் இல்ல? ஆமா லலிதா, அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க எல்லா பலகாரமும் செஞ்சு வச்சிருக்காங்க. ஆனால் அந்த அங்கிள் என்னன்னா குடிச்சிட்டு வந்து ரொம்ப சேட்டை பண்றாங்க.
ஏன் ஜெபா, அவங்க எப்பவுமே அப்படிதான் பண்ணுவாங்களா? அவங்க அப்பா எப்பயுமே சந்தோஷமாவே இருக்க விட மாட்டாங்களா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அதை பற்றி பேசாதீங்க, விடுங்க. ஜெபா விடுங்கன்னு நீ சாதாரணமாக சொல்கிற. நம்ம வீட்ல எல்லாம் அம்மா அப்பா இப்படி சண்டை போட்டு நான் பார்த்ததே கிடையாது தெரியுமா? நம்ம அம்மாவும் அப்பாவும் ஜெபிக்கிறவங்க. ஏசப்பா என்ன சொல்கிறாங்களோ அதை தான் கேட்பாங்க. அதனால நம்ம வீட்டுக்குள்ளே சந்தோஷமும் சமாதானமும் எப்பவும் இருக்கும்.
ஓகோ, இதுதான் ரகசியமா?
நீ வேற, அதிரசத்தையும் முறுக்கையும் சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு தெரியுமா? அதை பார்த்தோன்னு ஒரு பிடி பிடிக்கணும்னு அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு. எடுத்து வாயில் வைக்கிறதுக்குள்ள அந்த அங்கிள் வந்து ரொம்ப சேட்டை பண்ணிட்டாங்க. எனக்கும் தான் ரொம்ப ஆசையாக இருந்துச்சு.
ஏய் அங்க பாருங்கடி, உங்க ஆசையெல்லாம் நிறைவேற போகுதுன்னு நினைக்கிறேன். பேச்சி ஆண்டி ஏதோ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வாங்க நம்ம எல்லாரும் அங்க போவோம்.
பேச்சி ஆண்டி என்னம்மா செஞ்சிட்ருக்கீங்க? நான் முறுக்கும் அதிரசமும் செய்ய போகிறேன். இவ்வளோ நேரம் உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். எங்கே போயிருந்தீங்க? வாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து செய்யலாம்.
சரி ஆண்டி, ரொம்ப ஜாலி. இரும்பு வடச்சட்டி எடுத்து அடுப்புல வைக்கட்டுமா ஆண்டி?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், வெயிட்டாக இருக்கும்.
பேச்சி ஆண்டி, அடுப்பு அணைஞ்சிருச்சு.
நம்ம வெளியே வச்சு தானே முறுக்கு சுட போகிறோம். காற்றுக்கு அதை அணைய தான் செய்யும். நம்ம பற்ற வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா இப்போ ஹீட் ஆகட்டும். இப்போ இந்த முறுக்கு பொடியை எடுத்துட்டு நான் ஏற்கனவே மாவெல்லாம் பிணைஞ்சு ரெடியாக வச்சுருக்கேன். அதை எடுத்து இதுக்குள்ளே போட்டுறலாம்.
பேச்சி ஆண்டி, இதுவா முறுக்கு பொடி?
மதி என்ன இப்படி சொல்கிற? நம்மளை மாதிரி இருக்கிறவங்களுக்கு இதுதான் முறுக்கு பொடி. முறுக்கு பாரு எவ்வளோ அழகாக வருதுன்னு. எப்படி இருக்குது பார்த்தியா? சூப்பராக இருக்கா?
பேச்சி ஆண்டி, பேச்சி ஆண்டி, நான் ஒரு முறை முறுக்கு சுத்தட்டுமா பேச்சி ஆண்டி?
மதி கொஞ்ச நேரம் நீ பார்த்துட்டே இரு. ஃபஸ்ட்டு இடு, நான் சுற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் நீ சுற்று. அடுப்பு அணையாமல் கொஞ்சம் பார்த்துக்க, காற்று வேற வேகமாக அடிக்குது.
முறுக்கு பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பரா இருக்குல்ல? அங்க பாரு, சுத்தும் போது அவ்வளோ அழகா இருக்கு. சித்ரா வீட்டில் இருக்கிற மாதிரியே நல்லா வெள்ளையா எடுங்க ஆண்டி.
வெளியே வச்சு முறுக்கு சுடுறோம். அடுப்பு எரியுமா எரியாதான் நினச்சேன். அடுப்பு வேற நல்லா எரியுது. எண்ணெய் சட்டியே நல்லா ஹீட்டாக இருக்குது. முறுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ திருப்பி திருப்பி விட்டுறலாம். இப்போ எல்லா முறுக்கும் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒவ்வொன்றா நான் எடுக்க போகிறேன்.
பேச்சி ஆண்டி, நாங்கள் சும்மா தானே இருக்கோம், உங்களுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம் ஆண்டி. எல்லாமே நீங்களே செய்றீங்க, நாங்கள் எடுக்கவாது செய்கிறோம் ஆண்டி.
மதி ஃபஸ்ட்டு சுற்றும் போது எப்பவுமே நல்லா வராது. அதனால தான் நான் ஃபஸ்ட்டு சுற்றினேன். இப்போ வந்து நீ சுற்று வா.
முறுக்கு சுடுறது ஈஸியாக இருக்கும்னு பேச்சி ஆண்டிகிட்ட கேட்டு வாங்கினா இது என்ன முறுக்கு சுத்தவே முடியல, விழவே மாட்டேங்குது, ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப அமுத்தவே முடியலையே. சரி, நம்ம வேற யாராவது மாட்டி விட்டு போயிடுவோம். லலிதா, நீ வேணா சுத்தி பார்க்கறியா? மதி, இது ஃபுல்லா நீயே முடிச்சிரு மதி, நான் அடுத்தது வேணா எடுக்கிறேன்.
மதி முறுக்கு நல்லா வெந்துருச்சுமா. அதை திருப்பி போட்டுட்டு எடுத்துரு, அவ்வளோதான்.
சரிங்க ஆண்டி, எல்லாம் ஒன்னோட ஒன்று ஒட்டிக்கிட்டே இருக்கு. எடுக்கிறது ரொம்பவே ஜாலியாக இருக்கு. எல்லா முறுக்கும் நல்லா வெந்துருச்சு. பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கு. இதை ஒன்று எடுத்து நான் சாப்பிட போகிறேன். பேச்சி ஆண்டி, இப்போ என்ன செய்ய போறீங்க?
3 நாளைக்கு முன்னாடியே மாவை பிணைஞ்சு வச்சுட்டேன் மதி. இப்போ உருண்டையாக எடுத்து உள்ளங்கையில் வச்சு தட்டி நம்ம எண்ணெய் சட்டிக்குள்ளே போட்டுக்கலாம். வேணா நம்ம வந்து ஒரு ஓட்டை போட்டுட்டு அப்புறம் நம்ம போட்டுக்கலாம். நம்ம அப்படியே போட்டுக்கலாம், இதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும்.
பேச்சி ஆண்டி, பேசிக்கிட்டே இருக்கீங்க ஆண்டி, சீக்கிரமா தாங்க ஆண்டி, எங்களுக்கு ஆசையா இருக்கு, நாங்க சாப்பிடணும். அதோட ஃப்ளேவர் வேற மூக்கு தொலைக்குது.
என்ன மதி இப்படி சொல்கிற? இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணல, இன்னும் கொஞ்சம் நேரம் தான். இதை திருப்பி போட்டால் வெந்துடும். அவ்வளோதான், நான் திருப்பி போட்டுட்டேன். இங்கே பாரு, இப்போ நல்லா வெந்துருச்சா? இதை ஒவ்வொன்றா எடுத்துடலாம்.
எல்லாத்தையும் வெளியே எடுத்ததுக்கு அப்புறம் நான் தான் முதல் ஆளா சாப்பிடுவேன். எனக்கு பார்க்க பார்க்க ரொம்ப ஆசையா இருக்கு.
லலிதா மதி, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. இந்த ஒரே ஒரு செட்டு மட்டும் போட்டு நம்ம எடுத்துருவோம். அப்போ தான் எல்லாத்துக்கும் பத்தும்.
ஆண்டி ஆண்டி நான் போடுறேன் ஆண்டி, நான் போடுறேன் ஆண்டி.
லலிதா வேண்டாம் லலிதா, எண்ணெய் சட்டி ரொம்ப ஹீட்டாக இருக்குது, கையில் காலில் பற்றும். அதனால் நானே போட்டு எல்லாத்தையும் எடுத்துடுறேன். இப்போ எல்லாத்தையும் திருப்பி விட்டுறேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வெந்துடும். வெந்த உடனே நம்ம எல்லோரும் உட்காந்து சாப்பிடலாம்.
பேச்சி ஆண்டி, இன்னும் கொஞ்ச நேரம் விட்டீங்கன்னா கருப்பாயிரும், சீக்கிரமா எடுத்துருங்க ஆண்டி.
எல்லாத்தையும் முடிக்க போகிற நேரத்தில் தான் அடுப்பு நல்லா ஸ்பீடாக எரியுது. நான் எல்லாத்தையும் எடுத்துட்டேன். இந்தாங்க, எல்லாரும் சாப்பிட்டு பாருங்கள், முறுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
பேச்சி ஆண்டி, முறுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கு. நல்லா மொறு மொறுன்னு நல்லா டேஸ்டா இருக்கு ஆண்டி. இந்த மாதிரி முறுக்கு நான் சாப்பிட்டதே இல்லை, அவ்வளோ டேஸ்டா இருக்கு. எனக்கு அதிரசம் கொடுங்க, எனக்கு அதிரசம் தான் வேணும். அப்பா, அதிரசம் எவ்வளோ டேஸ்டா இனிப்பா இருக்கு.